எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா New Holland 3230ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ், லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம அக்ரிடெக் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த New Holland 3230 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இருந்து உங்களுக்கு 2017 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2018 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக இருக்குது. டாப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்புங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு FC கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டு ஹெச்பி கேன்சலுங்க. லோனாலும் உங்களுக்கு வாங்கிக்கலாங்க. லோன் ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் டயர் பண்ணதுக்கு உங்களுக்கு பேக் டயரும் ஒரு 50% இருக்குங்க. 13 சைஸ் டயருங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு 50% இருக்கும். வண்டி உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் இல்லைங்க, நார்மல் ஸ்டேரிங்கு. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலை கண்டக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு உங்களுக்கு ஃபுல் லோன் ஆப்ஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஃபுல் லோன் ஆப்ஷன் இருக்கும். வண்டி வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. கேட்கின்ற விலை உங்களுக்கு 2,40,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க.